இன்று ஆங்கில ப- ஆங்கில வ- வருடப்பிறப்புக்கு சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மாவட்ட மத்தூர் ஒன்றிய தொழிலாளர் அணி சார்பில் இன்று வந்து கொண்டாடப்படுகிறது பேருந்து நிலையத்தில்.
புத்தக கண்காட்சியை அனைவரும் வந்து பார்வையிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அனுமதி இலவசம். மேலும் டெலஸ்கோப் தொலைநோக்கி வைத்திருக்கிறோம், பார்வையிட இலவசம். புத்தகங்களை பார்வையிடுங்க.
அதே சமயத்தில் தொழிலாளர் அணிகளுக்கு என்ன என்ன எந்த பிர- பிரச்சனைகளோ எந்த இது இருந்தாலும் அவர்களுக்கு சுயநலம் இல்லாமல் அவருடைய உரிமைகளை மற்ற எல்லா விஷயத்திலும் வந்து அவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும்.
நம்ம குழந்தைங்களுக்கு மொபைல் போனை கொடுக்கறத விட புத்தாண்டு அன்னைக்கு ஒரு புத்தகத்தை வாங்கி கொண்டு போய் பரிசா கொடுங்க. பிள்ளைங்க ஆர்வத்தோட படிக்கும். பிள்ளைங்களுக்கு படிக்கக்கூடிய பழக்கத்தை வந்து உருவாக்குங்க. மொபைல் ஃபோன் பார்க்கறதுனால கண் வந்து பார்வை குறைபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது.
அதே போல் அரசு எந்த சலுகை அளித்தாலும் அவர்களுக்கு உடனடியாக வந்து சென்று அடைய சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் வந்து
அதுவும் இல்லாமல் மாணவர்கள் வந்து சரியாக படிக்க மாட்டாங்க. புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறதுனால மாணவர்களுடைய படிக்கும் பழக்கம் வந்து மேம்படும்.
அனைத்து துறைகளையும் வந்து எதுவாக இருந்தாலும் அவருக்கு செய்து கொடுக்க நாங்கள் முன் வந்து இருக்கிறோம்.
ஸோ பொதுமக்கள் அனைவரும் புத்தக கண்காட்சிக்கு வருகை புரிந்து புத்தகங்களை வாங்கி பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதே போல் இது சமூக பணி. எங்களுடைய பணி பார்த்திங்கன்னா மாவ மாவட்டந்தோறும் மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு இது அனைவருக்கும் வந்து இலவச வீடு வீடு என்ற திட்டத்தின் கீழே அதுக்கு வந்து உடனடியாக வந்து மனு கொடுத்து வரோம்.
மேலும் புத்தகங்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி உண்டு. இது தமிழ்நாடு அருங்காட்சியகம் மத்திய கிளை மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து நடத்தும் லாப நோக்கமற்ற படிக்கும் திறனை மேம்படுத்த வேண்டும் என்ற சமுதாய நோக்கத்தில் மட்டுமே செயல்படுத்தக்கூடிய புத்தக கண்காட்சி.
அதே போல் அடிப்படை வசதிகள் எது இருந்தாலும் உடனே செய்து கொடுக்க நாங்கள் முன் வந்திருக்கிறோம். அதே போல் இந்த சமூக பணி, இந்த பொது சேவையில் வந்து இந்த சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கம் முன்னுரிமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.